ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வீட்டில் தொட்டியில் எப்படி வந்து கீரை வளர்க்கலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி வெந்தயக்கீரை வளர்த்து காட்டுறேன். தொட்டி வந்து நல்லா வந்து மண் ஒரு முக்கால் தொட்டி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி லூஸாக இருக்கணும். கருப்பு மண்ணாக இருந்தால் ரொம்பவே நல்லது. கல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வெந்தயத்தை வந்து நல்லா தூவி விட்டுடலாம். ஊற வச்சோம்னா 2 நாளில் வரும். ஊற வைக்கலன்னா 3 நாள் ஆகும். இப்போது நம்ம ஊற வைக்காமலே வந்து தூவி விட்டுடலாம். சும்மா வந்து 2 கை அளவு தூவுவோங்க. பாருங்கள் எவ்வளோ கீரை வரப்போகுதுன்னு. லேசாக ஒரு 2.5 டீஸ்பூன் அளவு 2 தொட்டியில் போட்டுடலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு தொட்டியில் போட்டுடலாம். அதுலேயும் வந்து லைட்டாக தூவி விட்டுடலாம். ஒரு 2.5 டீஸ்பூன் அளவு தூவி விட்டுருவோம். இப்போ மேலே மண் போட்டு மூடிடலாம். இப்போ கொஞ்சம் மண் எடுத்து அது மேலே தூவி விட்டுடலாம். நான் வந்து காய்கறியெல்லாம் வந்து போட்டு நல்லா வந்து இது சத்தாக்கி வச்சுருக்கேன் இந்த மண். இந்த மண்ணை தூவி விட்டுடலாம். சும்மா லைட்டாக தூவி விட்ருவோம் மேலே. மண் கல்லுலாம் இருக்கக்கூடாது மண்ணில். அந்த மாதிரி நைஸ் மண்ணாக வந்து தூவி விட்ருங்க. கல் இருந்துச்சுன்னா வந்து தடுக்கும். அவ்வளோதான். நான் வந்து 2 தொட்டிலையுமே ஒரு 30 கிராம் அளவு வரும் வெந்தயம். 1.5 டீஸ்பூன் வந்து 30 கிராம் கிடைக்கும். கீரை எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்ப்போம் நம்மளுக்கு. அதே மாதிரி ரெண்டுத்துலேயுமே வந்து தூவி விட்டுடலாம். இந்த மாதிரி கல்லுங்க இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ அப்படியே வச்சிடலாம். லேசாக வந்து தண்ணி வந்து லைட்டாக தெளித்து விட்டுடலாம். அப்படியே லைட்டாக, அதான் அந்த ஈரத்தன்மை இருந்தால் போதும். இன்றைக்கி மொதல் நாள் நம்ம வந்து நல்லா நாளைக்கு காட்டுறேன் நான். நாளைக்கு வராது, நாளன்னைக்கு தான் வந்து வெளியே வரும். நாளைக்கு லைட்டாக ஊறி தான் இருக்கும். நீங்கள் ஊற வச்சு போட்டிங்கன்னா மறுநாளே முளை வந்துடும். இப்போ 2 நாள் கழித்து பார்ப்போம். இன்றைக்கி 3வது நாளுங்க. பாருங்கள், ஊறி லைட்டாக வந்து எல்லாம் முளை விட்டு வந்திருக்கு நல்லா. நாளைக்கு வந்து கிளம்பி வெளியே வந்துடும். எல்லாம் வந்து ரொம்ப கனமாக போட்டோம்னா லேட்டாகும். அதனால் லைட்டாக மண் தூவணும், அதுதான் சீக்ரெட்டு. இப்போ லைட்டாக வந்து நம்ம தண்ணி தெளிச்சிடலாம். லேசாக தெளித்தா போதும், அவ்வளோதான் போதும். ஈரத்தன்மை இருந்தால் போதும் மண்ணில். இப்போ இன்னும் 2 நாள் கழித்து நம்ம பார்ப்போம்.
இன்னையோட 5 நாள் ஆகுதுங்க. நல்லாவே வளர்ந்துருக்கு சூப்பராக. ஆனால் நான் வந்து இன்றைக்கி எடுக்க போகிறதில்ல, நான் இன்னும் 2 நாள் கழித்து தான் எடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போ லைட்டாக வந்து நம்ம தண்ணி தெளிச்சிடலாம். ரெண்டு தொட்டிலையும் நல்லா அருமையாக வந்திருக்கு. இது மசால் டப்பாலேருந்து எடுத்து போட்டதுனால கடுகும் கலந்துருக்கு. அங்கங்கே கடுகு செடியும் 1 2 வளர்ந்துருக்கு. இப்போ 2 நாள் கழித்து பார்ப்போம். இன்னையோட 7 நாள் ஆச்சுங்க. பாருங்கள், நல்லா அருமையாக வளர்ந்துருக்கு. நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணலாம். 7 நாள் விட்டோம்னா 2 இலை இருக்கும். ஒரு 15 நாள் விட்டோம்னா மேலே வந்து ஒரு 4 இலை வருங்க. நம்ம வந்து ஒரு 3 வாரம் வரலாம் வச்சு வளர்த்து நம்ம யூஸ் பண்ணலாம் தாராளமாக. நான் வந்து இது இன்றைக்கி பயன்படுத்திட போகிறேன். நான் இது வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் பண்ணுறதா இருந்தால் நம்ம வந்து கடையணும்னு கூட அவசியம் இல்லைங்க. நம்ம வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு பாசிப்பருப்பு வேக வச்சு நம்ம வந்து தக்காளி பெருங்காயம் போட்டு வேக வச்சுட்டு இறக்குன பிறகு இதை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டு அப்படியே வச்சு நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் 2 தொட்டியில் வச்சேன். இன்னொரு தொட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பாருங்கள், இதுலேயும் நல்லா அருமையாக வளர்ந்துருக்கு. 2 தொட்டிலையுமே சூப்பராக வந்திருக்குங்க. இது இல்லாமல் இன்னொரு தொட்டியில் வந்து கடுகு கீரை போட்டிருக்கேன். அதுவும் பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு. மைக்ரோ கிரீன் கீரை வந்து ரொம்பவே நல்லதுங்க. அருமையாக வளர்ந்துருக்கு. இது போட்டால் அதே நாளில் தான் நான் போட்டேன். ஆனால் நான் வெந்தயம் மட்டும்தான் வந்து வீடியோவில் கவர் பண்ணேன். இது வளர்ந்ததே உங்களுக்கு காட்டுறேன். ஒரு வாரத்தில் நம்மளுக்கு இவ்வளோ அருமையான கீரை கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கீரைக்கு தண்ணி ஊற்றும் போது தெளித்து தான் ஊற்றணுங்க. ரொம்ப ஃபோர்ஸாக ஊற்றக்கூடாது. சூரிய ஒளி அதிகமாக இருக்கிற இடத்துல வைக்காமல் ஓரளவுக்கு கொஞ்சம் குளு குளுகான இருக்கிற இடத்துல வைக்கலாம். ஓரளவுக்கு வெளிச்சம் இருந்தால் மட்டும் போதும், சூரிய ஒளி தேவையில்லை இதுக்கு. தண்ணி வந்து வேகமாக ஊற்றக்கூடாதுங்க, தெளித்து தான் ஊற்றணும். வீட்லேயே இருக்கிற மசால் டப்பாவில் இருக்கிற வெந்தயத்தை வச்சு வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இரும்பு சத்து அதிகம் இருக்கிற கீரையை நம்ம வந்து செய்யலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.